எனது அன்பு நேயர்களே வணக்கம். மகர ராசி அன்பர்களுக்கு இது ஒரு சிறப்பு பதிவு. போட்டு தாக்கு எந்த நாள் எதிரியை வெல்லும். இது உங்களுடைய ராசியிலே செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகிறார் என்பதற்காக மற்றவர்கள் அச்சப்படும்படியாக நீங்கள் எந்த விதமான வேலையும் செய்வதற்கான பதிவல்ல. ஆனால் உங்கள் மீது ஒருவர் அச்சம் கொள்ளவில்லை என்றால் எதிரி தொடர்ந்து உங்களுக்கு தொல்லை தந்திருக்கக்கூடிய எதிரி, சிலுமுஷ எதிரி இருப்பான். ஒரு வியாபாரத்தில் இருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு கடை நடத்தி வருகிறீர்கள். எதிரே ஒரு கடைக்காரன் இருப்பான். அவன் நீங்கள் அசந்த நேரத்திலே ஆள் வைத்து கல்லெறிந்து கொண்டிருப்பான், அல்லது ஏதேனும் ஒரு சித்து வேலைகளை செய்து கொண்டே இருப்பான். சென்று அவனிடம் வாய் தகராறில் ஈடுபடுவதோ கை தகராறிலே ஈடுபடுவதோ போட்டு தாக்கு என்பதற்கான அர்த்தம் அல்ல. அது உங்களுக்கு சிக்கலை மேலும் மேலும் ஏற்படுத்தி வம்பை விலை கொடுத்து வாங்குவது போன்று இருக்கும். இந்த காலகட்டத்திலே சட்டம் என்று ஒன்று இருக்கிறது. ஆகையினாலே சட்டத்தின்படி, நியாயத்தின்படி, தர்மத்தின்படி செயல்பட வேண்டும். சட்டத்தின்படி செயல்பட வேண்டும் என்பது அந்தந்த உள்ளூரிலே ஒவ்வொரு சட்டம் இருக்கும். கிள்ளினால் அது ஒரு குற்றம், வாய் பேச்சிலே தவறான வார்த்தைகளை உபயோகித்தால் அது ஒரு சட்டம், அது ஒரு குற்றம், அபராதம் என்று வந்துவிடும். இப்படி தொடர்ந்து தொல்லை கொண்டிருப்பவனை எப்படி போட்டு தாக்குவது? ஆம், எதிரியை வெல்ல வேண்டும் என்றால் எந்த நாள் சிறந்ததாக இருக்கும்? அதனால்தான் நாள் என்ன செய்யும், கோல் என்ன செய்யும் என்று யோசித்துக் கொண்டே இருந்தால் ஒன்றும் செய்ய முடியாத நிலை வந்துவிடும். இப்போது உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்கின்றேன், ஒரு சூட்சுமத்தை சொல்கின்றேன். பொங்கி எழு வெற்றி நிச்சயம் என்றால் என்ன? சண்டைக்கு செல்வதா பொங்கி எழுவது? ஒரு அற்புத நிலை ஒன்றை நான் உங்களுக்கு இதுவரை யூடியூபிலே யாருமே பகராத ரகசியம்தான் இது. இது எங்களுடைய குடும்பத்திலே வழி வழியாக சொல்லப்படக்கூடிய ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு ஒரு நாள் அமையும். இது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே உள்ள ஒரு தொலைவை வைத்து கணக்கிட்டு அந்த நாளிலே உங்கள் எதிரியின் மீது ஒரு புகார் தருவது, ஒரு வழக்கை தொடுப்பது, அவனை பற்றி ஒரு புகார் எழுப்புவது. உங்கள் ஊர் பஞ்சாயத்திலானாலும், உங்கள் ஊர் காவல் நிலையம், உங்கள் எல்லைக்குட்பட்ட காவல் நிலையம், உங்கள் எல்லைக்குட்பட்ட நீதிமன்றம், இப்படிப்பட்ட நிலத்திலே அல்லது யார் சொன்னால் அடங்குவான் என்று அந்த இடத்திலே தேர்ந்தெடுத்து புகார் சொல்ல தகுதியான நேரம் எப்போது என்றால் ஒவ்வொரு மாதமும் இது போன்று சில நிலைகள் வரும். அது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட காலத்திலே டிகிரி கணக்கிலே உங்களுக்கு சொல்லும் போது குழப்பமாக இருக்கும். முதலிலே அந்த குழப்பமான டிகிரி கணக்கை சொல்கின்றேன். சந்திரன் சூரியனுக்கு இடையே, அதாவது சந்திரனிலிருந்து சூரியனுக்கு இடையே சற்று ஏறக்குறைய நூத்தி நாற்பது நூத்தி நாற்பத்தி மூன்று டிகிரியிலிருந்து அது மெல்ல மெல்ல சந்திரன் சூரியனை நோக்கி செல்லும் போது அந்த டிகிரி குறையும்.
நூத்தி முப்பதிலிருந்து முப்பத்தி மூன்றுக்குள் வரும்போது. சரி, இது என்ன நிலை? இதற்கு ஏதேனும் ஒரு வார்த்தை இருக்கிறதா? திதி என்று இருக்கிறதா? தேதி என்று இருக்கிறதா? இருக்கிறது. சங்கட ஹர சதுர்த்தி என்று சொல்வார்கள் அல்லவா? அந்த நாள், அந்த சதுர்த்தி தினத்திலே ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி தினத்தன்று உங்களுடைய தொழில் போட்டியின் காரணமாக உங்கள் மீது களங்கங்களை கற்பிக்க வம்பு இழுத்து கொண்டு சட்டத்திற்கு புறம்பாக ஏதேனும் செய்து உங்களை வெல்ல சூழ்ச்சி வலை பின்னக்கூடியவர்கள் மீது ஒரு புகார், ஒரு வழக்கு அல்லது பஞ்சாயத்து என்றால் அது நிச்சயம் வெல்லக்கூடிய அமைப்பு. அதோடு கூட ஒரு சூட்சுமம், விநாயகரை இந்த நாளிலே வழிபட்டு விநாயகர் கோயிலுக்கு முடிந்தால் சென்று அங்கு யாரேனும் தரக்கூடிய நிவேதனம் செய்து தரக்கூடிய பிரசாதத்தை வாங்கி உண்பதாக நீங்கள் இருக்க வேண்டும். நீங்கள் நிவேதனம் செய்து மற்றவர்களுக்கு தரக்கூடாது. தொடர்ந்து இணைந்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்திருக்க அன்போடு வேண்டுகிறேன். தொடர்ந்து இது போன்ற பதிவுகளை உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். நன்றி.